வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல நியூவா ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டோரியோட நேம் DEATH GAME. இந்த ஸ்டோரிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரியோட ஒன் லைனை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்துடலாம். நைட் டைம் வியூவை என்ஜாய் பண்ணிக்கிட்டே ஏகப்பட்ட பேசஞ்சர்ஸ் ஒரு ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. பட் அங்க இருக்க ஒரு சில பேசஞ்சர்ஸ் மட்டும் எதிர்பாராத விதமா ரொம்ப வித்தியாசமான ஒரு மரண உலகத்துல மாட்டிக்கிறாங்க. அந்த உலகத்துல இருந்து அவங்க தப்பிக்கணும் அப்படின்னா அங்க கொடுக்குற கேம்ஸை கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அவங்களால உயிரோட நம்ம உலகத்துக்கு திரும்ப முடியும். ஒருவேளை அந்த கேம்ல அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. பட் அந்த உலகத்துல தண்டனை அப்படின்னாலே மரணம் மட்டும்தான். ஸோ அந்த ஆபத்தான கேம் எல்லாம் அந்த மக்கள் விளையாடி அவங்க எப்படி உண்மையான நம்ம உலகத்துக்கு திரும்புறாங்க அப்படிங்கிற ஸ்டோரியை சொல்றது தான் இந்த DEATH GAME. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இந்த ஸ்டோரி ரொம்பவே பிடிக்கும் நான் நம்புறேன். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்கன்னு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அன்னைக்கு நைட் ஒரு 11 மணி இருக்கும். என்னதான் மிட் நைட்டா இருந்தாலும் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல மட்டும் கூட்டம் குறையவே இல்லை. அப்போ ஒரு ஆள் அவன் போக வேண்டிய ஊருக்கு டிக்கெட் எடுத்துட்டு ஒரு ட்ரெயின்ல ஏறி ஒரு சீட்டு மட்டும் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிளேஸ்ல உட்கார்றான். பட் அவன் ரொம்பவே சோகமா இருந்தான். அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனோட பேர் தான் ராகவ். அவன் தான் இந்த கதையோட ஹீரோ. ராகவ் ஒரு தனியார் பேங்க்ல இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னும் சொல்ல போனா அவனுக்கு அந்த வேலையில சுத்தமா இன்ட்ரெஸ்டே கிடையாது. சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு ஒரு பெரிய ஆப் டெவலப்பர் ஆகணுங்கிறது தான் கனவு. பட் எந்த ஒரு கம்பெனிலையும் அவனுக்கு வேலை கிடைக்கவே இல்லை. அவன் சின்ன வயசா இருக்கும் போதே அவனோட பேரண்ட்ஸ் எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. சொந்த பந்தம்னு சொல்லிக்க கூட அவனுக்கு யாருமே கிடையாது. ஸோ சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு கிடைச்ச சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் அவனோட படிப்பையுமே முடிச்சான். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் மேலே வந்தாலும் அவனோட படிப்புக்கும் அவனோட திறமைக்கும் ஏற்ற எந்த ஒரு வேலையும் கிடைக்கவே இல்லை. பட் டெய்லியும் அவனோட லைஃப்பை ரன் பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்காக தான் அவன் ஒரு பேங்க்ல இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இன்னைக்கு கூட அவன் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு தான் போயிருப்பான். பட் அங்கேயும் அவனுக்கு வேலை கிடைக்கல. இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியில வரான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாரான்னு பார்த்தா அவனோட லவர் தான் கால் பண்றா. ஸோ அவளோட பேரு லாவண்யா. காலை அட்டன் பண்ணதும் இவன் ஹலோ சொல்றதுக்கு முன்னாடியே அவ, நான் நல்லாவே யோசிச்சு பார்த்துட்டேன் ராகவ், இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேத்துக்கும் செட் ஆகணும்னு எனக்கு தோணவே இல்லை, நம்ம பிரிஞ்சிடலாம், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறா. நம்ம ராகவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவனால இதுக்கப்புறம் கெஞ்ச முடியல. ஸோ லாவண்யாவை அவளோட விருப்பப்படியே இருக்க விட்டுறான். அதாவது அந்த பிரேக்கப்பை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான். அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து இவனுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த சமயம் அது ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தது. அவனுமே காதில் ஹெட்ஃபோன்லாம் போட்டு பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிடுறான். அந்த சமயம் இந்த இடத்துல பிளேஸ் இருக்கு, நம்ம எங்கே உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி லாவண்யா சொல்ற வாய்ஸ் கேட்குது.
லாவண்யாவோட குரலை கேட்டதுமே இவனுமே கண்ணை திறந்து பார்க்கறான். முன்னாடி பார்த்தா லாவண்யா நிக்கிறா. அவளை பார்த்ததுமே இவன் ரொம்ப ஷாக் ஆயிடுறான். ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பட் ஒரு வார்த்தை கூட பேசிக்கவே இல்லை. அப்போ லாவண்யா கூட வந்த ஒரு பையன் லாவண்யாவோட கையை பிடிச்சி வா நம்ம போய் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகவுக்கு பக்கத்துல ஒரு பெரிய சீட் இருக்கும் இல்லையா, அந்த சீட்ல போயிட்டு உட்காடுறான். ஸோ ரெண்டு பேரும் மறுபடியும் பார்த்துக்கிறாங்க. பட் ஒரு வார்த்தை கூட பேசிக்கவே இல்லை. லாவண்யாவோட கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பையன் போனான் இல்லையா, அவனை இந்த கதையில நம்ம சரத்துன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்து கூட இன்னொருத்தனுமே வந்திருப்பான். அவனோட பேரு குணா. இவங்க மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ குணாவுமே சரத்துக்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் கமிட் ஆயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும், எப்பதான் நீங்க கமிட் ஆனதுக்கு எனக்கு ட்ரீட் வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம சரத்தும் ட்ரீட் தானே வச்சுட்டா போச்சு அப்படின்ற மாதிரி லாவண்யா கிட்ட என்ன ட்ரீட் வைக்கலான்னு நீயே முடிவு பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க பேசுற எல்லாத்தையுமே ராகவ் கேட்கறான். ரொம்பவே ஷாக் ஆகுறான். அதே சமயம் உடஞ்சு போறான். ஏன்னா பிரேக்கப் ஆகி முழுசா ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ள லாவண்யா வேற ஒரு பையனை லவ் பண்றதை அவன் தெரிஞ்சுக்கிறான். ரொம்பவே ஃபீல் பண்றான். ஆனாலுமே அவன் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட லாவண்யா கிட்ட கேட்கவே இல்லை. அந்த சமயம் நம்ம ராகவ் கிட்ட ஒரு பொண்ணு வந்து நான் இந்த பிளேஸ்ல உட்காரலாமா அப்படின்ற மாதிரி கேட்க ராகவும் மெதுவா நிமிர்ந்து பாக்குறான். அந்த இடத்துல ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கா. ஸோ அந்த பொண்ணை இந்த கதையில நம்ம மதின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். அவ தான் இந்த கதையோட ஹீரோயின். அவளை பார்த்ததும் நம்ம ராகவும் சரி ஓகே உட்காருங்க அப்படின்ற மாதிரி தலையசைக்க இப்போ எல்லாருமே அவங்கவுங்க சீட்ல உட்காடுறாங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. இப்போ ட்ரெயினுமே மூவ் ஆக ஆரம்பிக்குது. மதிய பார்த்த சரத் நம்ம மதிக்கிட்ட நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கன்னு தான் தெரியல, நானும் உங்க கம்பெனில தாங்க ஒர்க் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கேட்ட லாவண்யாவும் எங்க கம்பெனில ஒர்க் பண்ற, ஆனா நான் உன்னை இது வரைக்கும் அங்க பார்த்ததே இல்லையே, நான் மார்க்கெட்டிங் டீம்ல ஒர்க் பண்றேன். ஓ அப்படியா, இப்போதான் ஞாபகம் வருது, நான் சரத், உன்னோட கம்பெனில இருக்க டெவலப்பர் டீம்ல தான் நான் ஒர்க் பண்றேன், என்னோட டீம்ல தான் இவங்களும் இருக்காங்க, எனக்கு தெரியும், நான் உங்களை பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்க இப்படியே டைம் போகுது. நைட் டைம் டிராவலும் ரொம்ப சூப்பரா ஃபன்னா தான் போயிட்டு இருக்கு. நம்ம மதியமே வெளியில ஜன்னல் வழியா அந்த வானத்தையும் வானத்துல இருக்க நிலவையும் ரசிச்சுக்கிட்டே சாங் கேட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கா. இப்படியே டைம் போகுது. நைட் 12:50 ஆகுது. அந்த சமயம் நம்ம ராகவ் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போறான். அப்போ ஒவ்வொரு நிமிஷம் கடக்க கடக்க நம்ம ராகவுக்கு கனவு வர ஆரம்பிக்குது. சரியா 12:41க்கு அவனுக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா அவன் டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ட்ரெயின் திடீர்னு வெடிச்சு செதறிடுது. உள்ள இருக்க எல்லா மக்களும் ஸ்பாட்ல இறந்து போயிடுறாங்க. அப்புறம் 12:42க்கு மறுபடியும் நம்ம ராகவுக்கு ஒரு கனவு வருது. வெடிச்சதுலயே அந்த ட்ரெயின் மறுபடியும் நார்மல் நிலைமைக்கு மாறுது. நார்மலா ஓடிக்கிட்டு இருந்த அந்த ட்ரெயின் மறுபடியும் ஆக்சிடென்ட் ஆக ஆரம்பிக்குது. ஓடிக்கிட்டு இருக்கும் போது அந்த ட்ரெயின் திடீர்னு தரம் புரண்டு கீழே உருண்டு போகுது. உள்ள இருக்க மக்கள் அடிபட்டு அதே இடத்துல இறந்து போறாங்க.
ஸோ அதே மாதிரி 12:43க்கு மறுபடியும் நம்ம ராகவுக்கு ஒரு கனவு வருது. தடம் புரண்டுச்சு இல்லையா அந்த ட்ரெயின், அது மறுபடியும் நார்மல் நிலைமைக்கு மாறுது. எப்பயும் போல ஸ்மூத்தா போயிட்டு இருந்த அந்த ட்ரெயினுக்குள்ள திடீர்னு விஷவாயு பூத ஆரம்பிக்குது. அந்த விஷவாயுவை சுவாசிச்சு அங்க இருந்த மக்கள் எல்லாருமே மூச்சு திணறி ரத்த வாந்தி எடுத்து அதே இடத்துல இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த கனவு எல்லாத்தையும் பார்த்த நம்ம ராகவ் பதறி போய் சரியா 12:54க்கு தூக்கம் கலைஞ்சு எழுந்திருக்கிறான். நம்ம ராகவ் எப்படி கனவை பார்த்து பயந்து எழுந்தானோ அதே மாதிரி நம்ம மதியுமே தூக்கத்திலிருந்து பதறி போய் எழுறா. இவங்க ரெண்டு பேரும் சேம் டைம், அதாவது 12:54க்கு தூக்கத்திலிருந்து பதறி போய் எழுறாங்க. அது எல்லாத்தையுமே பக்கத்துல இருக்கவங்களும் பாக்குறாங்க. அதை பார்த்த சரத்தும், என்ன ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி கனவு வந்துச்சா என்ன, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பயந்து எழுறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது குணா எதையோ கவனிக்கிறான். அம்மா இது என்ன இடம், ஏன் இந்த ட்ரெயின் இங்க ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க அந்த ட்ரெயின்ல இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. வெளியில எட்டி பாக்குறாங்க. நம்ம மதி ரொம்பவே பயந்து போயிடுறா. ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி தான் அவ பார்த்திருக்கா, வானத்துல நிலா ரொம்ப அழகா இருந்துச்சு. பட் இப்போ அந்த வானத்துல நிலா இல்லை, நட்சத்திரம் இல்லை, அவ்வளவு ஏன் ஒரு சின்ன மேகம் கூட அந்த வானத்துல இல்லை. அதை பார்த்ததும் நம்ம மதிக்கு பயம் இன்னும் அதிகமாகுது. அப்ப ராகவும் எழுந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில போறான். ரொம்பவே ஷாக் ஆயிடுறான், பதறி போயிடுறான். அவனோட பதட்டத்தை பார்த்ததும் அந்த ட்ரெயின்குள்ள இருந்த மற்ற மக்களுமே வெளியில வந்து பாக்குறாங்க. ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போதான் மதி வெளியில வரா. ராகவ் பார்த்ததை அவ பாக்குறா, ரொம்பவே ஆடி போயிடுறா. ஏன்னா அவங்க வந்த அந்த ரயில் பெட்டி மட்டும்தான் அங்கே இருக்கே தவிர மற்ற ரயில் பெட்டிகள் அங்கே இல்லவே இல்லை. அவங்க ரயில் பெட்டியை மட்டும் தனியாக கழட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த இடத்துல இருக்கு. அதை பார்த்ததும் அங்கே இருந்த எல்லா பேசஞ்சர்ஸுமே அப்படியே நடுங்கி போயிடுறாங்க. திடீர்னு குணா எதையோ பேய பார்த்த மாதிரி பயந்து கீழே வந்து விழறான். என்னடான்னு பார்த்தா அவங்க இவ்வளோ நேரம் டிராவல் பண்ணி வந்தாங்க இல்லையா, அந்த ரயில் பெட்டி கூட இப்போ மறைஞ்சு போயிடுது. அதை பார்த்ததும் அங்கே இருந்த பேசஞ்சர்ஸ்க்கு ஒண்ணுமே புரியல, இங்கே என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க ஷாக்கிங்கா பார்த்துட்டு இருக்கும் போது இந்த மரண உலகத்துக்கு நான் உங்களை வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு சாஃப்டான குரல்ல சொல்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கேக்குது. இவங்க பயந்து போயிடுறாங்க, திரும்பி பாக்குறாங்க. பட் இன்னுமே ஆடி போறாங்க. ஏன்னா அந்த ட்ரெயின்ல அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல பயணம் பண்ணவங்க ஜஸ்ட் 20 மெம்பர்ஸ் தான். பட் இப்போ அந்த இடத்துல இருக்க மக்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 100. இவங்கள மாதிரியே அந்த இடத்துக்கு இன்னும் நிறைய மக்கள் வந்திருக்கிறத அவங்களால பார்க்க முடியுது. ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அப்போ அவங்கள welcome பண்ணாலையா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பயப்படாதீங்க, இங்க இருக்கவங்களும் உங்களை மாதிரியே மனுஷங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போதான் வந்தவங்க அந்த பொண்ணை கவனிக்கிறாங்க. அந்த பொண்ணு பிளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கா. அவளுக்கு நீண்ட முடி இருந்துச்சு, அதுவும் பிளாக்கா இருந்தது. அவ கையில பிளாக் கலர்ல வளையலும் பிளாக் கலர்ல மோதிரமும் அவளோட நகம் கூட நீட்டமா பிளாக் கலர்ல தான் இருந்துச்சு. பட் அது நெயில் பாலிஷ் கிடையாது, அவளோட நகத்தோட கலரே பிளாக் தான். ஸோ அதை பார்த்ததும் அங்க இருந்தவங்க எல்லாருமே பயந்து போறாங்க. அவளை பார்த்த ராகவும், இது என்ன இடம், நாங்க எப்படி இங்க வந்தோம், இங்க என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்க அந்த பொண்ணும் பயப்படாதீங்க, இந்த உலகத்தை மரண உலகம்னு சொல்லுவாங்க. நான் இந்த உலகத்தோட கான்ஸ்டபிள், அதாவது தெளிவா சொல்லணும்னா வாட்ச்மேன் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்ல, அது கேட்ட ராகவும் உங்களோட உலகத்துக்குள்ள நாங்கள் அத்துமீறி நுழைஞ்சிட்டு தான் நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அதுக்கு எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் தெரியாமல் இங்கே வந்துட்டோம். இங்கே ரயில்வே ஸ்டேஷன் இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் இங்கேருந்து உடனே கிளம்பிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பொண்ணும் உடனே சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதை பார்த்து அங்கேருந்து எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணும் உங்களால் இந்த இடத்த விட்டு வெளியில போகவே முடியாது, அப்படி ஒரு வேளை இந்த உலகத்தை விட்டு நீங்கள் வெளியில போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அதை கேட்ட மதியம் ரூல்ஸா, என்ன ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அங்க வந்த மக்கள்ல ஒருத்தன், அவதான் ஏதோ பைத்தியக்காரி மாதிரி வளர்றா அப்படின்னா நீயும் என்ன ரூல்ஸ்ன்னு கேட்டுட்டு இருக்க, நீங்க வேணா அவளை பார்த்து பயந்து இங்கேயே இருங்க, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவன் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். ரொம்ப தூரம் நடந்து போயிடுறான். பட் அவனுக்கு எதுவுமே ஆகல. கொஞ்சம் தூரம் போனதுமே ஸ்டாப் ஆயிட்டு திரும்பி சத்தமா, நான் தான் இவ்வளோ தூரம் வந்துட்டேனே, அவளோட ரூல்ஸை கூட நான் மீறிட்டேன், அப்படி இருந்து எனக்கு எதுவுமே ஆகலையே, அப்புறம் ஏன் நீங்க பயந்து போய் அவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, என் கூட வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டு அங்க இருந்த சில பேர் அவன் பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகவும் மதிக்கிட்ட அவன் சொல்றதும் ஒரு வகையில சரியா தான் படுது, நாமளும் இங்க இருந்து கிளம்பிடலாம், இல்ல எனக்கு ஏதோ தப்பா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட லாவண்யா சரத் கிட்ட நாம இதுக்கப்புறம் இங்க இருக்க வேண்டாம், வா நாம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அவங்க திரும்பும் போது ஒரு செகண்ட்ல அந்த இடத்த விட்டு போகணும்னு நினைச்சான் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட பாம் பிளாஸ்ட் ஆகுது. அந்த இடத்துக்கிட்ட போன நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க. அதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ அந்த மர்ம பெண், நான் தான் சொன்னேன்ல ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இங்க அதுக்கான தண்டனை கிடைக்கும், இந்த உலகத்துல தண்டனை அப்படின்னா அது மரணம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கிருந்த மக்கள் எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.